தேவ தயவு உங்களுக்கு உண்டாவதாக. பிள்ளைகளே, உங்களை விக்கிரகங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கள். சர்வ சிருஷ்டிகரை ஆராதிக்கிற நாம், சர்வ சிருஷ்டிகரை தொழுது கொள்கிற நாம், அவரை துதியோடு புகழ்ச்சியோடு அவருடைய சமூகத்துக்கு வருகிற நாம், நம்முடைய எல்லா மகிமையும் கனத்தையும் துதியையும் அவர் ஒருவருக்கே செலுத்த கடவோம். தெய்வம் என்பதை குறித்து ஒரு தெளிவுள்ள ஞானம் உள்ளவர்களாக மனிதர்கள் இன்று இருக்க வேண்டும். மனிதனுடைய கைவேலையால் செய்யப்பட்ட விக்கிரகங்களிடத்திலே போய் நின்று வேண்டுவது, அல்லது இறந்து போன மனிதர்களை அவர்களை சிலை செய்து வைத்ததுக்கு மாலை அணிவித்து அதுக்கு மரியாதை செய்வது விக்கிரக ஆராதனை, தெய்வத்துக்கு விரோதமான காரியங்கள், தேவ கோபத்துக்கு ஆளாகுகிற செயல்பாடுகள். தெய்வம் என்பது ஒருவராலும் காணக்கூடாததாக இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன அனைவரையும் காணக்கூடியதாக இருக்கிறது. நம்மால் தெய்வத்தை காண முடியாது, ஆனால் தெய்வம் நம்ம அனைவரையும் பார்க்க முடியும். அவருடைய சிந்தைகளை ஆராய்ந்து அறியக்கூடியவர். தெய்வம் என்பது அப்பாற்பட்டவர், எல்லைக்கு அப்பாற்பட்டவர், வரையறுக்க முடியாத ஒரு மாபெரும் வல்லமை உள்ளவர். எல்லாவற்றையும் சிருஷ்டித்து எல்லாத்துக்குள்ளும் ஜீவசுவாசத்தை கொடுத்திருக்கிறவர். ஒரு சின்ன உருவமா மனிதனை போலவே வச்சு இதுதான் தெய்வம்னு சொல்லி அதுக்கு முன்னாடி நிற்பது பயங்கர முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. அதை எல்லாரும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்துவது சாத்தானின் கிரியை. கர்த்தர் அதுக்கு நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார். கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அவர் சர்வ சிருஷ்டிகராக இருப்பதனால தான் அவரை பிதான்னு சொல்றாங்க. அவருடைய வார்த்தை குமாரனாய் இயேசு கிறிஸ்துவாய் மாம்சத்திலே கிருபையினால் நிறைந்தவராய் பூமிக்கு வந்ததுனால தான் குமாரன் என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறதுனாலே, பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறதுனாலே அவரை ஆவியானவர் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். தெய்வம் ஒன்றோ மூன்றோ என்றெல்லாம் வரையறுக்க முடியாது. அவர் அண்ட சராசரங்களை படைத்து ஆளுகை செய்கிற தேவன். எல்லா அதிகாரங்களும் ஆளுகைகளும் ஒரு நாள் அழிந்து போகும். கர்த்தர் என்றும் இருக்கிறவராக இருக்கிறவர். அவர் உங்கள் ஆத்துமாவை காப்பார், உங்கள் சிந்தனைகளை வாழ வைப்பார், உங்களுக்கு மகிமையின் சரீரத்தை கட்டளையிடுவார். வாடாத அழியாத ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு கொடுக்க அவர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார். பயத்தோடும் பக்தியோடும் சர்வ சிருஷ்டிகரை தொழுது கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.